அனைவருக்கும் வணக்கம். நேரம் என்பது எப்போதும் ஒரு சிறந்த எழுத்தாளர். ஏனென்றால் அது எப்பொழுதும் ஒரு சரியான முடிவை எழுதுகிறது. இதை சொன்னவர் சார்லி சாப்ளின் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா 2023 சாப்டர் 6 பார்த்து கொண்டு வருகிறோம். ப்ராசஸஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ், அதுலேயும் பார்ட் பியை பார்க்குறோம். வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட், கைதினுடைய பிடிக்கட்டளை, அதனுடைய ப்ரொசீஜர்லாம் பார்த்துட்டு வரோம். அது செக்ஷன் 72 to 83 இருக்குது. சிஆர்பிசியில் 70 to 81 இருந்தது. இப்போ இன்றைய நான் பார்க்க இருக்கின்ற பிரிவு 83. ஆல்ரெடி இது 81ல இருந்தது சிஆர்பிசி 1973ல. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, இது அப்படியே வந்து செக்ஷன் தான் மாறி இருக்குது. இதை பார்த்துருவோம். என்ன சொல்லுது? Procedure by magistrate before whom such person arrested is brought. இப்போ உதாரணத்துக்கு இவர் தான் கைது செய்திருக்கார்கள், இந்த மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை வந்து இந்த எஸ்பிஓ அல்லது கமிஷனர் என்றால் அவர்கள் நடுவரிடம், இந்த நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்தது என்றால் இந்த நடுவரிடம் கொண்டு வருவதற்கான நடைமுறை என்ன என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு. இதில் சப்செக்ஷன் 1 என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், அது எங்கே இருக்குன்னா செக்ஷன் 14 to 17 executive magistrate இருக்கும் BNSS 2023. அப்புறம் district superintendent of police SP or commissioner of police, suppose சிட்டியாக இருந்தால் commissioner of police shall if the person arrested, arrest வந்தால் சாப்டர் 5ல இருக்கும் 35 to 62. Already வந்து அதே சாப்டர் 5 தான் 41 to 60 ஏவில் இருந்தது. Appears to be the person intended by the court which issued the warrant, direct his removal in custody to such court. வழக்கம் போல நம்ம இதை ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இது வாரண்ட். இந்த வாரண்ட் இஷ்யூ பண்ண நீதிமன்றம், உதாரணத்துக்கு இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் திருவள்ளூர் யாரை கைது செய்வதற்காக என்று சொன்னால் இந்த நபரை கைது செய்வதற்காக வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இந்த இஷ்யூ பண்ண உடனே இப்போ அதர் ஜுடிஷியல் என்ன பண்றாங்க, இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் தான் இவரை கைது செய்திருக்கிறார், அல்லது இந்த எஸ்பி அவர்கள் இவரை கைது செய்திருக்கிறார், அல்லது இந்த கமிஷனர் இவரை கைது செய்திருக்கிறார். கைது செய்து விட்டார்கள் என்றால், இப்போ கைது செய்த பிறகு இந்த வாரண்டின் படி பார்த்த போது இந்த நீதிமன்றம் யாரை கைது செய்ய அந்த வாரண்ட் இஷ்யூ பண்ணதோ அந்த நபர் தான் இவர், யாரு இவர்தான் என்று இவர்கள் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. ஆமா இவர் தான் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு யார் இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பண்ணியிருந்தா அவரு, அல்லது எஸ்பி பண்ணியிருந்தால் அவரு, அல்லது கமிஷனர் பண்ணியிருந்தா இவங்க என்ன பண்ணாங்க, இவரை தான் நாம் எந்த வாரண்டில் குறிப்பிடப்பட்ட நபர் தான் நாம் கைது செய்கிறோம் என்று நினைக்கின்ற போது இவர்கள் மூவரும் அல்லது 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 தான் என்ன செய்ய வேண்டும் என்றால், எந்த நீதிமன்றம், யாரே இந்த நீதிமன்றம் தான் வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணுது இவனுக்குன்னா, இந்த நீதிமன்றத்துக்கு இவரை அனுப்பி வைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. இதுதான் சப்செக்ஷன் 1. இப்போ அடுத்து வாங்க, ப்ரொவைடட் that, இருப்பினும் என்ன பண்ணணும், அவங்க கோர்ட்டுக்கு அனுப்பணும். இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் என்றால், if the offence is bailable, bailable எங்க டிஃபைன் பண்ணிருக்குது? 21Cல டிஃபைன் பண்ணிருக்குது. ஓகே, அது வந்து 478 bailable offence, we have to file a bail petition. Such person எங்குது? 2ல 26ல இருக்குது பிஎன்எஸ்ல. Is ready and willing to give bail bond, 21Dல இருக்கு bail bond, to the satisfaction of such magistrate, district superintendent, அது SP or commissioner, or a direction has been endorsed under section 73 on the warrant. Warrant எங்குது? 21 இசட்ல இருக்குது BNSS 23ல. And such person is ready and willing to give the security required by such direction, the magistrate or SP or commissioner shall take such bail bond or security as the case may be and forward the bond to the court which issued the warrant. இதுல ரெண்டு ஸ்டெப் இருக்குது. இதே நம்ம படங்களுத்தோட பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் இந்த வாரண்ட் படி இவர் அரெஸ்ட் பண்ணிட்டார், அல்லது எஸ்பி அவர்கள் இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கார், இல்லை கமிஷனர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பண்ண பிறகு இந்த வாரண்ட்ல படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அஃபென்ஸ் பார்க்குறாங்க, பெயிலபிளாக இருக்கிறது, பிணையில் விடக்கூடியதாக இருக்கிறது. 478 படி நம்ம என்ன பண்ணோம்? We have to file a bail petitions. அப்படி இருக்கின்ற போது அதே மாதிரி இவனும் வந்து என்ன பண்றான், ஐயா பிணையில் இது பெயிலபிள் அஃபென்ஸ் தாங்க, நீங்களே சொல்றீங்க பெயிலபிள் அஃபென்ஸ் தான், சூரிட்டி கொடுத்தா நீங்க விடுவிக்கிறேன்னு சொல்றீங்க, நான் ஆம் ரெடின்றான், நான் சூரிட்டி கொடுப்பதற்கு சம்மதம், அதே மாதிரி சூரிட்டியும் கொடுக்குறான்னு சொன்னால் என்ன பண்ண, இவங்க அந்த சூரிட்டி வாங்கி கொண்டு, அதே மாதிரி எஸ்பி வாங்கி கொண்டு, இவர் கமிஷனர் வாங்கி கொண்டு என்ன பண்ணும், அவரை ரிலீஸ் செய்ய வேண்டும். சரி, அடுத்தது இப்போ ஏற்கனவே வந்து 73 பார்த்தல நம்ம 73 BNSS 23 என்ன சொல்லியிருப்பாங்க, நீதிமன்றம் என்டாஸ் பண்ணியிருக்குது. அதில் என்னது, இவ்வாறு நீங்கள் கைது செய்தால், அந்த கைது செய்த பிறகு இந்த அமௌண்ட்டுக்கு இத்தனை சூரிட்டிகளை ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களையோ சூரிட்டியை பெற்றுக்கொண்டு விடுவிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி இவன் என்ன பண்றான், ஆமாங்க நான் வந்து அவ்வளோ அமௌண்ட்டுக்கு அந்த தொகைக்கு ஏற்றவாறு ஒரு சூரிட்டி கேட்குறீங்க, இல்லை ரெண்டு சூரிட்டி கேட்குறீங்க, அதை நான் கொடுப்பதற்கு தயார் என்று இவன் சொல்கிறான் என்று சொன்னால், யாரு இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டு ஓ அல்லது டிஸ்ட்ரிக்ட் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸோ அல்லது கமிஷனரோ இவன் சொல்ல பிறகு அவர்கள் அந்த பாண்டை பெற்றுக்கொண்டு என்ன பண்ணணும்? அவரை ரிலீஸ் செய்தல் வேண்டும். பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், அவ்வாறு பிணையம் பெற்றுக்கொண்டோ அல்லது அந்த செக்யூரிட்டியோ அந்த பாண்டை பெற்றுக்கொண்டு என்ன பண்றாங்க, அந்த பாண்டை எங்கே அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், அந்த பாண்டை எந்த நீதிமன்றம், இப்போ உதாரணத்துக்கு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் திருவள்ளூர் தான் இந்த வாரண்டை பிறப்பித்தார்கள் என்றால் அந்த பாண்டை எங்கே அனுப்ப வேண்டும்? அதே நீதிமன்றத்திற்கு இவர்கள் அனைவரும் என்ன பண்ணும்? அனுப்பி வைத்தல் வேண்டும். இதுதான் ப்ரொவைடட் that சொல்லுகிறது. இப்போ ப்ரொவைடட் ஃபர்தர் that என்ன சொல்லுது பார்ப்போம். If the offence is a non bailable one, நான் இப்போ இங்கே எல்லா வகுப்பு எடுக்கும் போதும் சார் அஃபென்ஸ் வந்து 21Q BNSS 2023, அதே மாதிரி 2வில் சப்செக்ஷன் 24ல் BNS 2023ல் அஃபென்ஸ் சொல்லுது. இப்போ நான் பெயிலபிள் ஒன்னா 21Cயில் BNS 23. ஏன் இவ்வாறு நான் வந்து அப்போ எல்லா வகுப்புலையும் இப்படி எழுதுறேன்னு சொன்னால், ரிப்பிட்டேஷன், ரிப்பீட், எதை ஒன்றை நீ திரும்ப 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 பார்த்து கொண்டு படித்து கொண்டு இருக்கிறாயோ அது என்ன பண்ணும்? ஆழ் மனதில் தங்கிடும். ஆழ் மனதில் தங்குற வரைக்கும் நீ படிச்சிட்டியானா எக்ஸாமில் நீ படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அது எக்ஸாம் ஒன்று எந்த குழப்பமும் இருக்காது. அது என்ன பண்ணும்? கொஸ்டினை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய ஆழ் மனதிலிருந்து அந்த ஆத்மாவிலிருந்து ஆன்சர் அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக இச்சை செயல் அனிச்சை செயல்ல அது மாதிரி அனிச்சையாக உன்னிடம் வந்துவிடும். அதனால தான் ரெகுலராக எப்போ 10 முறை அஃபென்ஸ் எதுனாலும் அந்த அஃபென்ஸ் என்பது எங்கே டிஃபைன் பண்ணிக்கின்ற செக்ஷனை நீங்கள் ஞாபகம் வச்சுனே இருக்கணும். 21Q கியூவில் நிற்கிறாங்க யாரும் அஃபென்ஸ்லாம் அக்யூஸ்லாம் கியூவில் நிற்கிறான் பாருங்கயா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பெயிலபிள் 480. சரி, it shall be lawful for the chief judicial magistrate, section 10 BNS சொல்லியிருக்கோம், subject to the provision of section 480. 480 நான் பெயிலபிளுக்கு we have to file a petition under section 480 of BNSS 2023. Or the session judge, session judge பண்ண section 9லேருந்து இப்போ section 8 of BNS 2023 இருக்குது, of the district in which the arrest is made on consideration of the information and the documents. Document 29ல இருந்து IPCல இப்போ எங்க இருக்குது? செக்ஷன் 2ல 8ல இருக்குது BNS 2023ல. அதே மாதிரி செக்ஷன் 21Dல பாரதிய சாட்சி அதிநியத்தில் இருக்குது 2023ல. Refer to in subsection 2 of section 80 of BNSS 2023 to release such person on bail. Bail எங்க இருக்குது? 2ல சப்செக்ஷன் 1ல B of BNS 2023 இருக்குது. இப்போ சப்செக்ஷன் அப்புறம் இல்லை அப்படியே பார்த்துருவோம். Nothing in the section shall be deemed to prevent a police officer from taking security under section 73 of BNSS 2023. இப்போ வழக்கம் போல படவில் தான் பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ என்ன, அதாவது இப்போ ஏற்கனவே சப்செக்ஷன் 1ல் பார்த்தோம். இவ அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டு, எஸ்பி அல்லது கமிஷனர் பண்ணாங்க. இந்த மேஜிஸ்ட்ரேட்டும் ஒப்படைக்கணும், எடுத்த மாதிரி அவர் தான் தெரிஞ்ச உடனேன்னு சொல்லிட்டோம். இப்போ அது மாதிரி ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன். இப்போ இவரை வந்து பிணையில் விட வேண்டும், பெயிலில். சப்போஸ் இது நான் பெயிலபிள், ஏற்கனவே பார்த்தோம், பெயிலபிள் பார்த்தோம். இப்போ இந்த கைது செய்திருக்கின்ற, இந்த அக்யூஸ் செய்திருக்கின்ற குற்றமானது என்னவென்று சொன்னால் பிணையில் விட முடியாத குற்றத்தை செய்திருக்கிறார். அப்படி என்றால் என்ன நடைமுறையை இந்த பிரிவு 83ல சப்செக்ஷன் 1ல் ப்ரொவைடட் ஃபர்தர் தட்ல சொல்லப்பட்டிருக்கிறது? இதுதான் கேள்வி. அப்படி என்றால் என்ன பண்ணணும்? இந்த அஃபென்ஸு இங்கே CJM இருக்கார்ல, சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இவர் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணோம்? பெயிலில் விடலாம். எந்த பிரிவுக்கு உட்பட்டு என்று சொன்னால் 480 of BNSS 23. ஏற்கனவே 437 of CrPC 1973 இருந்தது. நான் பெயிலபிளில் சொல்லியிருப்பாங்க சில விஷயங்களில் அது பெயில விடலாம் அந்த சேம் டேட் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உட்பட்டு CJM ஆனவர் இந்த எதிரியை என்ன பண்ணலாம்? வாறு விடுதலை செய்யலாம். அவ்வாறு விடுதலை செய்வது என்பது எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றால் அது சட்டப்படி ஷல் பி லாஃபுல், அது சட்டப்படியாக விடுவதற்கு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றது. அல்லது இப்போ வந்து இதான் PDJ, Principal District and Session Judge, மாவட்ட அமர் நீதிமன்றம், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற எங்கே கைது செய்திருக்காங்களோ அந்த மாவட்டத்தினுடைய நீதிபதிகிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவர் எவ்வாறு இவனை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல செக்ஷன், இங்கே பாருங்க, செக்ஷன் 80 ஆஃப் செக்ஷன் 2 நான் சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ இந்த எதிரியானவர் இவருடைய substance of informations against him, அதாவது எதற்காக இவனுடைய பாதகமாக, அதாவது நல்லவனா என்பது சொல்லக்கூடாது, இல்லைங்க ப்ரீவியஸ் கேஸ்லாம் இருக்கு, இவன் டெக்காயிட்டு, இவன் விட்டமானா என்ன பண்ணுவான், வெளிநாடு போகிறது ரெடியாக வச்சிருக்கிறான், பாஸ்போர்ட்லாம் வாங்கி விசாலாம் வாங்கி வச்சிருக்கிறான், அப்படி என்கின்ற ஒரு பாதகமான செயல்களை குறிப்பிட்டு என்ன பண்ணுறோம், அதை அனுப்புகிறாங்க சச் இன்ஃபர்மேஷன், அல்லது ஆவணங்களும் கூட அனுப்புகிறாங்க. இந்த பாருங்க அதுக்கான ஆதாரம் இருக்குது, இவன் இந்த பாருங்க விசா வச்சிருக்கிறான், இது வச்சிருக்கிறான், இல்லை ஏற்கனவே ப்ரீவியஸ் கேஸில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இவ்வாறு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் ஆவணங்களின் அடிப்படையிலே செக்ஷன் 80 சப்செக்ஷன் 2வின் படி அதை கன்சீல் பண்ணி என்ன பண்ணோம், மாவட்ட நீதிபதி அவர்கள் இவர் என்ன பண்ணலாம், பிணையில் விடுவதை எதற்காக அனுப்புறாங்கன்னு சொன்னால் அவனை பிணையில் விடலாமா விடக்கூடாது என்பதை டிசைட் பண்ணுவதற்காக. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், அந்த 80யை பார்த்துட்டோம். அப்படி பண்ணுகின்ற போது இந்த மாவட்ட அமர்வு நீதிபதி அவர்கள் ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டா அப்போ என்ன பண்ணலாம், விடுதலை செய்யலாம். அவ்வாறு மாவட்ட அமர்வு நீதிபதி இவரை விடுதலை செய்வதும் சட்டப்படியான ஒன்றுதான். இதுதான் சொல்லுகிறது 83ல சப்ஜெக்ட் 1ல ப்ரொவைடட் ஃபார் that சொல்லுகின்றது. சரி, அடுத்து பாருங்க, சப்செக்ஷன் 2 பார்த்துட்டோம்ல நம்ம. இப்போ அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, இவர் இருக்கார்ல, இவர் இந்த அதாவது 73 சொன்னாங்கல்ல, 73 சொன்னாங்க. இப்போ அந்த வாரண்ட் 73 வாரண்ட் இஷ்யூ பண்ணாங்க. அதில் வந்து நடுவர் அவர்கள் என்டாஸ் பண்ணிட்டாங்க, இந்த சூரிட்டியை இத்தனை சூரிட்டியை இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி கொண்டு ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அவ்வாறு இந்த போலீஸ் ஆஃபீஸர் 73 படி இவர் இவனை விடுதலை செய்கிறார் என்று சொன்னால் இந்த பிரிவானது இவரை கட்டுப்படுத்துமா அல்லது தடுக்குமா என்றால் தடுக்காது. அதை சொல்வதுதான் சப்செக்ஷன் 2. இப்போ இது தொடர்புடைய ரிலேட்டட் ப்ரொவிஷன்ஸ், தொடர்புடைய பிரிவுகள் என்னென்னு பார்ப்போம். இப்போ 21B bail, பிணை என்றால் என்ன, அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பிக்கு பெயில். இப்போ 21Cல பெயிலபிள் அஃபென்ஸ், இந்த அஃபென்ஸ் சியில் பெயிலபிள் அஃபென்ஸ் பெயில், இந்த பெயிலபிள் அஃபென்ஸ் சி இருக்குல்ல, பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 21Dல பெயில் பாண்ட், டி இருக்கு பாருங்க, பெயில் பாண்ட். ஓகே. அடுத்து 21R இருக்குல்ல, officer in charge of police station, அதாவது காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி. அப்போ வந்து ஆறு இருக்குல்ல, ஆறு பாருங்க, ஆறு இன்சார்ஜ் ஆறு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அது 69 இருக்குல்ல, service of summons outside local jurisdiction. இந்த எப்பயுமே 9 வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், பிஆ ஞாபகம் வச்சுப்போம், பக்கத்தில் இருக்கிற அதிகாரம் வரமுடிய அந்த இடத்துக்கு சம்மன் அழைப்பான அனுப்ப வேண்டும் என்றால். இப்போ 73 இருக்குல்ல, power to direct security to be taken, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதில் வந்து என்டாஸ் பண்ணுறதுல இந்த 3 வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே எஸ்ன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்பில் போட்டால் டபிள்யூ, டவுனில் போட்டால் எம், சைடில் போட்டால் இ, அது மாதிரி எஸ் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ செக்யூரிட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 80 warrant forwarded for execution outside local jurisdiction. Execution 8 எக்ஸிக்யூஷனு எட்டாத தூரத்தில் இருந்தால் அப்போது அதர் அவுட் சைட் ஜூரிஸ்டிக்ஷன் ஞாபகம் வச்சுங்க. இப்போ 478 480 இது அப்படியே ஞாபகம் வச்சுங்க. 8 8 அப்படியே போட்டு 0 வந்துடும். அதாவது இது bailable, when bail may be taken in case of bailable offence. பிணையில் விடக்கூடிய குற்றம் என்றால் அது எப்பொழுது அந்த பிணையில் விடலாம் என்பது. இது 48ல் பார்த்தீங்கன்னா when bail may be taken in case of non bailable offences, பிணையில் விடாத குற்றம் என்றால் எப்பொழுது அது பிணையில் விடலாம். இப்போ 8 கோர்ட் ஆஃப் செஷன், 8 மாவட்ட அமர்வு நீதிபதி அப்படின்லாம். 10 10ன்னா சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். இப்போ ஏன் நீங்கள் படிக்கும் போது, ஏன்னா இனிமேல் வந்து நம்ம BNS S 2023, அப்புறம் BNS 2023, அப்புறம் BSA 2023, இதை மூணு தான் இனிமேல் பழசு பெண்டிங் தான் நம்ம அதை பார்ப்போம் கேஸை. இனிமேல் நியூவாக வரத இது மாதிரி தான் பார்க்கணும். அதனால் நீங்கள் தயங்கவே தயங்காதீங்க சார், ஏற்கனவே தெரியும் தெரியும் நினைக்காதீங்க. தெரிஞ்சதை தான் மறுபடியும் மறுபடியும் படிக்கணும். Repetition is must. அதனால் முடிஞ்ச உடனே அதில் என்னென்ன தொடர்புடைய பிரிவுகள்னு சொல்லி நீங்களே எழுதுங்க. மறுபடியும் இந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட். ஏதாவது சொல்லுவாங்கல்ல, எப்பவுமே நம்ம நமக்கு வழக்கறிஞருக்கு ஏற்ற ஒன்று அடிக்கடி சொல்லுவேன் நான், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். அதனால் எதை ஒன்றை நாம் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டிருக்கிறோமோ அதை நாம் ஆழ்மனதில் சென்றுவிடும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.